என் அன்பு பிள்ளையே, யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் தின்படி மார்த்தாள் அவளது சகோதரனை நான் உயிர்த்தெழ வைத்தேன். நீர் என்னோடு இருந்தால் என் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்று மார்த்தாள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடும் என்னிடம் வந்து சொன்னாள். அதேபோல் அவன் உயிர்த்தெழுந்தான். மார்த்தாளின் விசுவாசம் அவள் சகோதரன் உயிர்த்தெழுந்தான். என்னிடம் விசுவாசம் கொள்பவன் இறப்பிலும் வாழ்வான் என்று நான் உங் உங்களுக்கு சொன்னது போல் மரணத் தருவாயிலும் நான் உங்களை மீட்பேன். நான் மார்த்தாளை பார்த்து சொல்கிறேன், கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொன்னேன். விசுவாசத்தோடு கல்லை எடுத்துப் போட்டார்கள். நான் லாசரை வெளியே வா என்று சொன்னேன். அவன் உயிர்த்தெழுந்து வந்தான். நீதிமான் செய்யும் ஜெபம் பயனுள்ளதாய் இருக்கிறது என்று நான் சொன்னது போல் கருத்தாய் விசுவாச என்னிடம் ஜெபம் செய்யுங்கள். மார்த்தாளை போன்று கவலைப்பட்டு சோர்ந்து போகாமல் மரியாதை போன்று நம்பிக்கையோடு வாருங்கள். என்னிடம் நடு இரவு மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். உங்கள் வேண்டுதல் கேட்கப்படும். கண்ணீரோடு என்னிடம் வந்திருக்கிற உங்களுக்காக நான் கண்ணீர் வடிக்கிறேன். மார்த்தாலே போன்று கவலைப்பட்டுக் கொண்டு இருக்காமல் மரியாலை போன்று என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் செய்யுங்கள். சிறையில் இருப்பது போல் நீங்களும் இட்டு கருத்தாய் ஜெபம் செய்யுங்கள். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். போதைப் பழக்கத்திற்கும் தவறான சேர்ப்புகளிலும் மது போதையினால் சிறைப்பட்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளை நான் மீட்டுக் கொண்டு வருவேன். மரியாள் சிந்தின கண்ணீர் பார்த்து என் கண்களில் கண்ணீர் வருகிறது. அந்த கண்ணீர் உங்களுக்காக நான் விடமாட்டேனா? நீங்கள் என் பிள்ளைகள், சாத்தானின் சிறையிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்று நான் உங்களுக்காக கண்ணீர் விட்டுக் கொண்டு இருக்கிறேன். விசுவாசத்தோடு கருத்தாய் என்னிடம் வந்து என் சமூகத்தில் ஜெபம் செய்யுங்கள். உங்களுக்கு நிச்சயம் விடுதலை உண்டு. உங்கள் வாழ்க்கையில் சிறையிருப்புகள் மாறும். சந்தோஷமாய் சமாதானமாய் உங்கள் வாழ்வு இருக்க செய்வேன். கடன் தொல்லை பாருங்கள் என்று வாழ்ந்து கொண்டே இருக்கின்ற உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து உங்களை வாழாக்காமல் தலையாக்குவேன். என் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. விசுவாசம் கொள் என் அன்பு பிள்ளையே. லாசரே வெளியே வா என்று உரத்த குரலில் சத்தமிட்ட நான் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காகவும் ஜீவ சத்தம் பாய்ந்து ஓடட்டும். உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் வாழ்வில் சிறந்து இருக்க வேண்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் இல்லாதவர்களுக்கு தொழிலையும் கொடுத்து உங்கள் வாழ்வில் நான் ஒளியேற்றி வைப்பேன்.
நீங்கள் நம்பிக்கையோடு கருத்தாய் ஜெபம் செய்யுங்கள். மரியாவை போன்று பொறுமையோடு காத்திருந்து ஜெபம் செய்யுங்கள். உங்களில் ஒருவன் துன்புற்று இருந்தால் ஜெபத்தில் தரித்திருங்கள். உங்கள் போராட்டம் ஜெபத்தில்தான் இருக்க வேண்டும். கவலைப்படுவதை நிறுத்தி முழங்கால் படியிட்டு என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பதில் வரும். திட மனதாய் இருங்கள்.